நடிகர் விக்ரம் அவர்களுடைய கம்பேக்கா thangalaan இப்போ எல்லாருடைய பார்வையும் ஈர்த்திருக்கு. பா ரஞ்சித் அவர்களுடைய டைரக்ஷன்னா சும்மாவா அப்படின்னு இப்போ ரசிகர்கள் எல்லாரும் இந்த திரைப்படத்தை கொண்டாடிட்டு இருக்காங்க. அண்ட் விக்ரமுடைய ஆக்டிங்கும் வேற லெவல்ல இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கர்நாடகா எல்லையில இருக்கக்கூடிய கோலார் பகுதியில் இருக்கக்கூடிய தங்க சுரங்கத்தை தேடி கண்டுபிடிக்க விக்ரமும் அவருடைய கிராமத்தினரை நாடுறாரு ஆங்கிலேயரான டேனியல். சொந்த நிலத்துல பண்ணை அடிமையா இருக்கிறதுக்காக வெள்ளைக்காரன் கிட்ட தகுந்த கூலிக்கு வேலை செய்யலான்னு நினைச்சு ஊர் மக்கள் கிட்ட உதவி செய்ய ஒப்புக்கிறாரு விக்ரம். ஆனா அந்த பகுதியை ஆரத்தி அப்படிங்கிற ஒரு வன தேவதை காத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது அந்த ஊர் மக்களுடைய நம்பிக்கை. விக்ரம் தன்னுடைய மக்களோட துணையோட சுரங்கத்தை கண்டுபிடிச்சாரா? யார் இந்த ஆரத்தி? எதுக்காக அந்த தேவதை தங்க சுரங்கத்தை காக்கணும் அப்படின்னு பல விஷயங்களை சொல்றதுதான் thangalaan திரைப்படத்தோட கதை. இந்த படத்தை பார்த்து முடிக்கும் போது தொழில்நுட்ப ரீதியா தமிழ் சினிமால ஒரு மிகச்சிறந்த படத்தை பார்த்த அனுபவம் எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒளிப்பதிவும் படத்தொகுப்பும் சரியான நடிகருடைய தேர்வும் அவங்களுடைய நடிப்பும் ரொம்பவே அழகாவும் அமைஞ்சிருக்கு இந்த திரைப்படத்துல. இது எல்லாமே நம்மளுடைய வாழ்வியலை அப்படியே நேர்ல காண்ற மாதிரியான ஒரு உணர்வை நமக்குள்ள ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம படத்துல ஒரு சில அரசியல் வரலாற்று சார்ந்த குறியீடுகள் நமக்கு ரொம்பவே சுவாரஸ்யமா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அது மட்டும் இல்லாம இப்போ கோலார் தங்க சுரங்கம் பத்தி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற அளவுக்கு படம் நிறைய விஷயங்களை கத்து கொடுத்திருக்கு. ஜிவி பிரகாஷோடைய இசையும் படத்தோட ஒளிப்பதிவும் சேர்ந்து இயக்குனர் என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறாரோ அதை உணர்வு பூர்வமா எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க இந்த படத்தை பார்த்துட்டீங்களா? இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க.